ஒரு காலத்தில் அடர்ந்த காட்டில் மிக வலிமையான ஒரு சிங்கம் வாழ்ந்து கொண்டிருந்தது. அந்த சிங்கம் காட்டின் ராஜா என்று எல்லா மிருகங்களும் ஒப்புக்கொண்டிருந்தன. அது நடை போட்டாலே நிலம் அதிர்ந்தது. அதன் கர்ஜனை கேட்டாலே காற்று கூட நடுங்கியது. பல வருடங்கள் அந்த சிங்கம் தனது ஆட்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருந்தது. ஆனால் காலம் என்பதே யாரையும் விட்டு வைக்காதல்லவா? அதுவும் முதுமையடைந்தது. கண்கள் மங்கின, கால்கள் நடுங்கின, பற்கள் சிதைந்தன. இப்போது வேட்டையாடுவது கடினமாகிவிட்டது. ஒரு நாள் பசியால் துடித்த சிங்கம் ஒரு கல்லின் மீது அமர்ந்து யோசித்துக் கொண்டிருந்தது. இப்படியே பசியால் இறப்பதா, இல்லைன்னா ஒரு யோசனை பண்ணலாமா? அப்போது ஒரு தந்திரம் தோன்றியது. நான் நோயுற்றது போல நடிப்பேன். விலங்குகள் வரும்போது இரக்கம் காட்டுவேன். அவர்கள் நெருங்கும் நேரத்தில் பாய்ந்து பிடித்து விடலாம். இந்த யோசனை அதற்கு மிகவும் புத்திசாலித்தனமாக தோன்றியது. அது தனது குகைக்குள் சென்று மெலிந்த குரலில் புலம்பத் தொடங்கியது.
நான் மிகவும் பலவீனமாக இருக்கிறேன். என்னால் முடியவில்லையே. யாராவது என்னை காப்பாற்றுங்களே.
என்று புலம்பத் தொடங்கியது. விலங்குகள் வரத் தொடங்கின. முதலில் ஒரு மான் வந்தது. அது சிங்கத்தை கண்டு பயந்தபடியே,
எப்படி இருக்கீங்க ராஜா?
என்று கேட்டது. சிங்கம் மெலிதாக கூறியது,
அட என்னத்தை சொல்ல, நடக்க கூட முடியவில்லை. எனக்கு பலம் இல்லை. ஒரு சிறிய உதவி செய்ய முடியுமா? கொஞ்சம் அருகே வாயேன்.
என்றது. மானுக்கு இரக்கம் வந்தது.
அரசே, நீங்க இப்படி ஆகிட்டீங்களே.
என்று சொல்லி அருகே சென்றது. அடுத்து என்ன நடந்திருக்கும் என்று சொல்ல தேவையில்லை. சிங்கம் உடனே பாய்ந்து மானை விழுங்கியது. அது பிறகு அதே தந்திரத்தை மீண்டும் மீண்டும் கையாண்டது. ஒவ்வொரு நாளும் ஒரு விலங்கு குகைக்குள் வந்தது. ஆனால் ஒன்றும் திரும்பி வெளியே வரவில்லை. ஒரு நாள் வயதான நரி அங்கு வந்தது. அது மிகவும் புத்திசாலி. வயது வந்தாலும் அதன் அறிவு கூர்மையானது. அது சிங்கம் நோயாக இருக்கிறதென்று கேட்டு குகைக்கு வரும்போது வழியில் சில அடிச்சுவடுகளை கவனித்தது. அனைத்தும் குகைக்குள் போனது போல இருந்தது. ஆனால் வெளியில் வந்த அடிச்சுவடுகள் ஒன்றும் இல்லை. அது தன்னிடமே பேசிக்கொண்டது
இதில் ஏதோ சரியில்லை. ஒரு மர்மம் இருக்கிறது.
என்று. அது சிங்கத்தை வெளியில் நின்றபடியே பார்த்தது. சிங்கம் மெலிந்த குரலில் சொன்னது,
ஓஹோ, என் பழைய நண்பன் நரி வந்திருக்க. உள்ளே வா, நீண்ட நாளாச்சு உன்னை பார்க்க.
நரி சிரித்து கொண்டே கூறியது.
அரசே, எனக்கு மிகவும் மகிழ்ச்சிதான். ஆனால் நீங்கள் சொன்னதுக்கே நான் உள்ளே வந்துவிட முடியாது.
மீண்டும் சிங்கம் தந்திரமாக கேட்டது.
ஏன் நரி, என்னை நம்ப மாட்டாயா?
நரி மெதுவாக சிரித்துக்கொண்டே,
ஐயா, நான் உங்களை நம்பாதவன் இல்லை. ஆனால் உங்கள் குகைக்கு போன பாதங்கள் எல்லாம் உள்ளே போயிருக்கிறதே தவிர வெளியே வந்த பாதங்கள் ஒன்றுமே இல்லையே. அதை பார்த்து எனக்கு பயம் வருகிறது.
இப்படி சொல்லிவிட்டு நரி பின் திரும்பி ஓடிவிட்டது. சிங்கம் அதை கண்டு கோபமாக கர்ஜித்தது. ஆனால் அதன் பலம் குறைந்திருந்தது. அதனால் ஒன்றும் செய்ய முடியாமல் சோகமாக குகைக்குள் திரும்பி அமர்ந்து கொண்டது. அதன் தந்திரம் தோற்றுவிட்டது. நீதி கருத்து: அறிவு என்றால் வெறும் புத்திசாலித்தனம் அல்ல, சூழ்நிலையை கவனித்து முடிவு செய்வதுதான் உண்மையான அறிவு. மற்றவர்களின் அனுபவத்திலிருந்து நாம் கற்றுக்கொண்டால் எந்த பெரிய ஆபத்தையும் தவிர்க்க முடியும். சிங்கத்தின் இயல்பிலிருந்து இன்னொரு கருத்தையும் சொல்லலாம். எல்லோரையும் எல்லா காலத்துக்கும் ஏமாற்றிக்கொண்டே இருக்க முடியாது. எதுவும் ஒரு எல்லை வரைதான். பொதுவான நீதி: மற்றவர்களின் அனுபவத்திலிருந்து நாம் பாடம் கற்றுக்கொண்டால் எந்த பெரிய ஆபத்தையும் தவிர்க்க முடியும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, அப்படியே கமெண்ட்டும் பண்ணிடுங்க. அடுத்த கதையோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.